ஆ சார், நேற்று உதயநிதி அவர்கள் வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி பேசும்பொழுது அதிமுக அப்படின்றது வந்து இன்ஜின் இல்லாத கார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அப்போ இந்த அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு தேர்தலை வெற்றி பெறத்துக்குன்னு நினைக்கிறாங்களா Dmk?
இல்ல, நிச்சயமா இல்ல. அதிமுகவை அட்டாக் பண்ண பண்ண அவங்களுக்கு அதிமுக எவ்வளவு பெரிய பொட்டன்ட் ஃபோர்ஸுங்கிறது திமுகவுக்கு தெரியும். சி அவங்க மல்டி ப்ராங்ட் ஸ்ட்ராட்டஜியை அப்ரோச் பண்ணணும். அவங்களுக்கு ஒரு எதிரி இல்லை, நாலு எதிரி இருக்கிறாங்க. அதிமுக மிகவும் பலம் வாய்ந்த ஒரு எதிரி. அதிமுகவினுடைய ஓட்ஸ் வந்து கம்ப்ளீட்டா வந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்ட் இருக்கும். அப்போ கூட ஜெயிக்க முடியுமான்னு தெரியாது. ஆனா அதிமுக வந்து என்ஜின் இல்லாத ஒரு காருன்னு சொல்றதெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ்ல பேசுற விஷயம். இன்னொன்னு வந்து தங்களுடைய பொலிட்டிக்கல் எனிமியை வந்து எப்படினாலும் ரெட்டாரிக் வழியா பேசலாங்கிறது தான்.
ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி.
அதை அண்டர் எஸ்டிமேட் கிடையாது, ஒரு அவங்களுடைய கேடருக்கு பேசுற மாதிரி. பட் பட் அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரெட்டாரிக் தான். அதுக்கு வந்து நீங்க அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ்லாம் கொடுத்து பேசணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ஒரு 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 அவங்களுடைய கேடர்ஸை ரீச் பண்றதுக்காக அவங்க இப்படி கவர்ச்சியா பேசுறாங்க. அது என்ஜின் இல்லாத கார், ஏன்னா அது கொஞ்சம் ஈஸியா ட்விட்டர்ல நீங்க ஷேர் பண்ணலாம், ஷார்ட்ஸ்ல போடலாம், ஒரு ரெண்டு நிமிஷம் பேச்சா மக்கள்கிட்ட கொண்டு போகலான்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் உதயநிதி அவர்கள் வந்து அதிமுகவை கடுமையாக தான் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். அது அது ஒன்றும் பெரிய விஷயமா நான் பார்க்கல.